Hi friends, welcome to Yashikar. ரொம்ப நாளுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு மாசான ஒரு கம்பேக் நம்மளோட சன் டிவி heroine, அதாவது நிமிஷிகா, உங்க எல்லாருக்குமே தெரியும், கண்ணான கண்ணே அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பர் ஹிட்டான ஒரு சீரியல் பண்ணியிருந்தாங்க. நிமிஷிகாவோட கம்பேக் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஒரு சூழ்நிலையில் இவ்வளோ நாள் கேப்க்கு அப்புறம் மறுபடியும் நம்ம சன் டிவி சீரியலில் வந்து நிமிஷிகா என்ட்ரி கொடுக்குறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்கமிங்கில் ஒரு புது சீரியல் வந்து நம்ம சன் டிவியில் வரப்போகுது. அந்த சீரியலில் நிமிஷிகா தான் வந்து ஃபீமேல் லீடாக பண்ணுறாங்க. இந்த சீரியலில் மெயில் லீடாக யார் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு ப்ராப்ளம் தான். இவர் ஆல்ரெடி ஜீ தமிழில் நடிச்சிருக்காரு. இப்போ கரண்ட்டாக சன் டிவிலேயே ஒரு ப்ராஜெக்ட் அருவி அப்படின்ற சீரியல் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அருவி சீரியல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சீரியல் எப்படிங்க பேரா நடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேரோட கேள்வி இருக்கும். எஸ், இந்த சீரியல் வரும்போது, லான்ச் ஆகும்போது அருவி சீரியல் வந்து எண்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன் தான் வந்திருக்கு. கண்டிப்பாக ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நிமிஷிகா அண்ட் கார்த்திக் வாசு ரெண்டு பேருமே ரொம்பவே சூப்பரான நடிகர் நடிகை தான். இவங்க ரெண்டு பேரும் பேர் பண்ணி அப்கமிங் சன் டிவி சீரியல் வந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ரொம்பவே சூப்பர் ஹிட்டான சீரியலாக அமையும். கண்ணான கண்ணேவே ரொம்ப சூப்பர் ஹிட்டான ஒரு சீரியலாக அமைஞ்சிருந்தது. இப்போ நிமிஷிகாவும் கார்த்திக் வாசுவும் பேர் பண்ணி பண்ணுற இந்த ஒரு புது சீரியல் கண்டிப்பாக ப்ரைம் டைம் தான் லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வந்துச்சு அப்படின்னா இதுவும் சூப்பர் ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி இந்த ஜோடியோட சீரியல் எப்போ லான்ச் பண்ணுறாங்கன்னு. லிஸ்ட் பெருசாயிட்டே இருக்குது.